இருந்தாலும் அவள் பயன்படுத்திய டெக்னிக்கின் சக்தி என்ன என்பதை நேரில் பார்த்த ஹரிஷுக்கு தன்னை பாதுகாக்க இது மட்டும் போதுமா என்று தெரியவில்லை. அந்த டெக்னிக்கின் மூலமாக இவ்வளவு மரக்கம்பங்களை ஒரே நேரத்தில் வெட்ட முடிகிறது என்றால் ஹரிஷின் உடம்பையும் அதே போல பாதியாக வெட்ட முடியும். போட்டி ரூல்ஸ் படி அது தவறு என்றாலும் ஹரிஷுக்கு அந்த காட்சியை நினைக்கும் போதே உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு இருந்தது. ருத்ரவேந்தர் சொன்னது போல தான் கற்றுக்கொள்ள வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது என்று அவன் நினைத்தான். போட்டி இவ்வளவு விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்க, கிரேஸ் உண்மையிலே ரொம்ப பவர்ஃபுல்லான பொண்ணு, இந்த தடவை ஹரிஷ் தோக்க போறது உறுதி என்று வைபவும் அவனுடைய நண்பர்களும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஹரிஷ் இருக்கும் வரை அவன்தான் கிளாஸின் ஹீரோவாக இருப்பான் என்று நினைத்த வைபவ் எப்படியாவது அவன் தோற்று எல்லோரின் முன்னிலையிலும் அவமானப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டான்.
லாவண்யா, பூஜா என்று அவனுக்கு பிடித்த அனைத்து பெண்களுக்கும் ஹரீஷ் தான் முக்கியமானவனாக தெரிந்தான். அவர்கள் ஏன் தன்னை விட ஹரீஷின் மீது இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார்கள் என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் ஹரீஷின் மீது கோபப்பட இதுவே முக்கிய காரணமாக இருந்தது. எப்படியாவது ஹரீஷை அவமானப்படுத்தி அவர்கள் முன்னால் தான் ஹீரோ ஆகிவிட வேண்டும் என்று அவன் பலமுறை முயற்சி செய்தான். ஆனால் இதுவரையில் அவன் போட்ட அனைத்து பிளான்களிலும் ஹரீஷ் மட்டுமே அனைவரும் முன்பும் ஹீரோவைப் போல் தெரிந்தான். அது எல்லாம் சேர்ந்து இந்த போட்டியின் போது ஹரீஷ் செத்துவிட்டால் கூட பரவாயில்லை என்று அவனுக்கு தோன்றியது. அதே சமயம் கூட்டத்திலிருந்து இந்த சண்டையை பார்த்துக் கொண்டிருந்த சந்தனாவிற்கு ஹரீஷன் நிலைமையை நினைத்து பயமாக இருந்தது. உட்கார்ந்திருந்த சேரின் இரு பக்கங்களையும் இறுக்கமாக பிடித்திருந்த அவளின் இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. தன்னுடைய கணவனால் எத்தகைய சவாலையும் சமாளிக்க முடியும் என்று அவளுடைய அறிவு அவளுக்கு புத்தி சொன்னாலும், கணவன் மீது அவள் கொண்டிருந்த அதீத அன்பும் காதல் மனதும் அதை நம்ப மறுத்தது. அப்போது தனக்குள், கடவுளே, எப்படியாவது ஹரீஷுக்கு நிறைய சக்தியை கொடு, அவன் எப்படியாவது இந்த போட்டியில ஜெயிச்சே ஆகணும், அவனுக்கு எதுவும் ஆகாம நீதான் பாத்துக்கணும் கடவுளே என்று வேண்டிக் கொண்டாள். அதேபோன்று அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்ற பதட்டத்தில் அக்ஷராவும் அவளுடைய சேரில் இருந்து எழுந்து நின்றாள். அப்போது அவள், ஐயோ, என்ன இந்த பொண்ணு இப்படி விளையாடுறா? கமான் ஹரிஷ், உன்னால முடியும். என்னோட ஃப்ரெண்ட் இத்தனை பேர் முன்னாடி தோத்து போறத நான் விரும்பல. ப்ளீஸ் ஹரிஷ், எப்படியாவது ஜெயிச்சிரு என்று அவளுக்குள் சொல்லிக் கொண்டாள். அவளுடைய முகமும் கவலையால் நிரம்பியிருந்தது. அவளால் ஹரீஷிடமிருந்து கண்களை பிரித்து எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் இதுவரை அவள் சந்தித்த ஆண்களில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி செய்யும் ஒரு அற்புதமான நண்பர் ஹரீஷ். அதனால் ஹரீஷ் என்றால் அவளுக்கு எப்போதுமே ஸ்பெஷல்தான். ஜீவாவின் நிலைமையும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருந்தது. நண்பனின் திறமை என்ன என்பதை அவன் பலமுறை பார்த்திருந்தாலும் உள்ளுக்குள் லேசான பதட்டம் இருக்கத்தான் செய்தது. நண்பா, எப்படியாவது சமாளிச்சு அவ கிட்ட ஜெயிச்சிடு நண்பா, ப்ளீஸ் என்று உள்ளுக்குள் சொல்லிக் கொண்டவன் மீண்டும் ஹரிஷை உற்சாகப்படுத்த நினைத்து, கமான் ஹரிஷ், உன்னால முடியும், கமான் என்று சத்தமாக கத்திக் கொண்டிருந்தான். ஒருபுறம் ஹரிஷை மிகவும் நேசிப்பவர்கள் அவன் எப்படியாவது ஜெயித்துவிட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்க,
மறுபுறம் ஹரிஷ் எப்படியாவது தோற்க வேண்டும் அல்லது செத்தொழிய வேண்டும் என்று நினைத்தவர்கள் கிரேஸ் விளையாடும் நுட்பத்தைக் கண்டு மகிழ்ச்சி புன்னகையுடன் அமர்ந்திருந்தனர். இவ்வாறு ஹரிஷை அளவுக்கு அதிகமாக நேசிப்பவர்களாலும் தீவிரமாக வெறுப்பவர்களாலும் அந்த கூட்டம் நிரம்பியிருக்க, அங்கிருந்த எல்லோரின் பார்வையிலும் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற கேள்விதான் முதன்மையாக இருந்தது. திடீரென்று ஹரீஷின் மூளைக்குள் ஒரு அற்புதமான யோசனை தோன்றியது. கிரேஸ் தன்னுடைய உள்வலிமையை ஒன்று சேர்த்து அந்த கத்தியை இவ்வளவு நேர்த்தியாக பயன்படுத்த முடியும் என்றால், ஹரீஷ் தான் இதுவரை கற்ற வித்தைகள் மொத்தத்தையும் ஒன்று சேர்த்தால் அதில் கிடைக்கும் சக்தியால் இந்த போட்டியில் நிச்சயம் வெல்ல முடியும் என்று தோன்றியது. எல்லாவற்றிற்கும் மேலாக முதன் முதலில் தன் நண்பன் கொடுத்த மாத்திரை முதல் நேற்று ராத்திரி ருத்ரவேந்தர் கற்றுக் கொடுத்த கிறிஸ்டல் ஹெர்பல் டேப்லெட்டுடன் சேர்த்து இதுவரை அவன் ஏராளமான ஹெர்பல் மெடிசின்களை எடுத்துக்கொண்டிருக்கிறான். அதனால் அவன் எதிர்பார்க்காத சக்திகள் அவனுடைய உடலில் ஏற்கனவே இருக்கிறது. அவற்றை ஒன்று திரட்டுவது மட்டுமே இப்போது முக்கியமானதாக இருந்தது. எப்படியாவது இதுவரை பயிற்சி பெற்ற அனைத்து சக்திகளையும் ஒன்று சேர்த்து அனைவரும் முன்பும் தன்னுடைய சக்திகளை வெளிப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நினைத்தான். அதனுடன் ருத்ரவேந்தர் கற்றுக் கொடுத்த வித்தைகளையும் ஒன்று சேர்த்தால் கண்டிப்பாக அது மாபெரும் சக்தியாக உருவெடுக்கும் என்று ஹரீஷுக்கு தோன்றியது. அப்போதுதான் அவன் ருத்ரவேந்தரின் சிஷ்யன் என்பதை நிரூபிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான குருவை என் கூட வச்சுக்கிட்டு நான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்துட்டு இருந்தா அது கண்டிப்பா அவருக்கு அவமானமா போகும். அதனால இந்த தடவை நான் இந்த முயற்சி செஞ்சு சக்திகளை ஒன்னா சேர்த்து அவருடைய பேரை காப்பாத்தியே ஆகணும் என்று நினைத்தான். அதை நினைத்து ஹரீஷ் கண்களை மூடி ஆழ்நிலை தியானத்திற்கு போக ஒரு பெருமையான புன்னகையுடன் அவனை பார்த்த கிரேஸ், நான் யூஸ் பண்ண டெக்னிக்கை பாத்தி இல்ல, இதுக்கப்புறம் நீ நினைச்சாலே என்ன தோற்கடிக்க முடியாது. இதுக்கப்புறம் நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்க தயாரா இருக்கியா ஹரிஷ்? எதுக்காக ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் தேவையில்லாம என்னென்னவோ ட்ரை பண்ணிட்டு இருக்க ஹரிஷ் என்று கேட்டாள். அப்போது அவள் மனதில் ஒரு மிகப்பெரிய உற்சாகம் பிறந்திருந்தது. எப்படி இருந்தாலும் இந்த போட்டியில் வென்று விடுவோம் என்ற எண்ணம் அவளுக்கு பெரும் நம்பிக்கையை கொடுத்திருந்தது. உண்மையில் கிரீஸுக்கு யாரையும் கொல்லும் எண்ணமெல்லாம் இல்லை. அது மட்டுமல்லாது ஹரீஷ் ஒன்றும் அவளுடைய எதிரி இல்லை. அவளுக்கு தேவை இந்த போட்டியில் எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்பது மட்டும்தான். தோற்றால் தான் இதுவரையில் கற்ற வித்தைகள் அனைத்தும் மொத்தமாக வீணாகிவிடும். மேலும் தான் இவ்வளவு நாள் பெற்ற அனைத்து நற்பெயருக்கும் களங்கம் ஏற்பட்டுவிடும் என்று நினைத்தாள்.
இங்கு நடந்து கொண்டிருக்கும் போட்டிகள் அனைத்தும் மாணவர்களின் திறனை சோதிப்பதற்காக மட்டுமே. யாரும் யாரையும் எதிரியாக பார்த்து அவர்களை பழிவாங்குவதற்காக அல்ல. அதனால் கிரேஸ் அவளுடைய தனித்திறமையை மட்டுமே கொண்டு ஹரிஷ் இந்த போட்டியில் ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் இதுவரை கிரேஸ் கேட்ட எந்த கேள்விக்கும் ஹரிஷ் பதிலளிக்காமல் மௌனமாக கண்களை மூடி நின்று கொண்டிருந்தான். இப்போது நிதானித்தவன் மெதுவாக கண்களைத் திறக்க அவள் ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு நபர் நிற்பதாகவே அவனுக்கு தோன்றியது. அவன் முகத்தில் எல்லையில்லா மகிழ்ச்சி பறந்து ஓடியது.
திடீரென்று அவனது முகம் மகிழ்ச்சியான ஒரு ஒளியை பரப்பியதைக் கண்டு கிரேஸ் சற்று அதிர்ந்தாள். பிறகு ஹரிஷ், இன்னைக்கு நான் என்ன செய்யணும்னு நினைச்சனா அதை என்னால செய்ய முடிஞ்சுது என்று உற்சாகத்தில் துள்ளி குதித்தான். இப்போது கண்களை மூடி நின்ற ஹரிஷ் அதை சரியாக செய்ய அவனால் அந்த சக்தியின் வலிமையை உணர முடிந்தது. அது அவனுடைய கண்களிலும் தெரிந்தது. உற்சாகத்துடன் நிமிர்ந்த ஹரிஷ் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கிரேஸ் செய்ததை நினைவுக்கு கொண்டு வந்தான். தன்னுடைய கத்தியை அதே போல ஒருநிலைப்படுத்தி மொத்த சக்திகளையும் அந்த கத்தியின் மேல் பிரயோகப்படுத்தி தன் கைகளை சுழற்றி அந்த கத்தியை வீச சுற்றி சுற்றி வட்ட வடிவத்தில் சுழன்று கொண்டே சென்ற அந்த கத்தி மீண்டும் ஒருமுறை கிரேஸ் பிரயோகப்படுத்திய ஆற்றலால் வெட்டப்பட்ட மரக்கம்பங்களை பாதியாக வெட்டியது. கடைசி மரக்கம்பத்தை வெட்டிவிட்டு அவனுடைய கைகளில் வந்து சேர்ந்த அந்த கத்தியை பார்த்த கிரேஸின் முகம் சோர்ந்தது. இதை நிச்சயமாக அவள் எதிர்பார்க்கவில்லை. இது சாதாரண ஒருவரால் நிச்சயமாக செய்ய முடியாது என்பது அவளுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. இருந்தும் எந்த பயிற்சியும் செய்யாத ஒருவனால் எப்படி இந்த பயிற்சியை சிறிது நேரத்திற்குள் செய்ய முடிந்தது என்று அதிர்ச்சியில் உறைந்தாள். அங்கு சுற்றியிருந்த அனைவரும் பேசக்கூட வார்த்தைகள் வரவில்லை. யாரும் இதனை சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போது அவள், நான் எவ்வளவு நாள் இந்த வித்தையை கத்துக்க எத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பேன், எத்தனை அவமானங்களை சந்திச்சிருப்பேன், ஆனா இவன் இந்த டெக்னிக்கை எவ்வளவு ஈஸியா கத்துக்க முடிஞ்சது, இல்ல இதுக்கு வாய்ப்பே இல்ல, இவன் எப்படி இதை பண்ணினான்னு எனக்கு சுத்தமா புரியவே இல்ல என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். முதல் முதலில் அந்த வித்தையை கிரேஸ் செய்தபோது அனைவரும் ஆச்சரியமடைந்தாலும் அவள் பல வருடங்களாக இதை கற்றுக்கொண்டிருப்பதால் யாரும் அதிர்ச்சி அடையவில்லை. ஆனால் இப்போதுதான் புதிதாக தொடங்கிய இந்த ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜின் ஒரு ஸ்டூடெண்ட் இவ்வளவு எளிதாக இந்த பயிற்சியை செய்ய முடிந்தது என்பதை யாராலும் ஏற்றுக்கொள்ளவோ நம்பவோ முடியவில்லை. கற்றுக் கொடுத்த ப்ரொஃபசர் இதனைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து அந்த இடத்தை விட்டு எழுந்து நின்றார். அவரது மனதுக்குள் இது எப்படி சாத்தியமென்ற கேள்வி மட்டுமே மீண்டும் மீண்டும் ஒலித்துக் கொண்டே இருந்தது.
கூட்டத்திலிருந்த ஹரீஷின் எதிரிகள் அனைவரும் ஸ்தம்பித்து நின்றனர். அப்போது அங்கிருந்த நிறைய மாணவர்களுக்கு ஹரீஷின் மேலிருந்த தப்பான அபிப்பிராயம் மாறியது. அவர்கள் ஒருவருக்கொருவர், my God, ஹரீஷ்னால இவ்வளவு அற்புதமான டெக்னிக்ஸ் எல்லாம் பண்ண முடியுமா? அப்போ உண்மையாவே ஹரீஷ் பயங்கர டேலண்டடான ஆளுதான். அவன் ரொம்ப சிம்பிளா இருக்கிறதுனால நம்ம அவனை ரொம்ப சீப்பா நினைச்சிட்டோம் என்று பேசிக்கொண்டனர். ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜ் சேர்மன், நம்ம காலேஜில் இவ்வளவு டேலண்டான ஸ்டூடெண்டா? நம்ம இதுவரைக்கும் இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் கத்தி கொடுக்கவே இல்லையே. இருந்தாலும் எப்படி இவனால இவ்வளவு ஈஸியா இதெல்லாம் பண்ண முடிஞ்சது என்று வியப்பில் ஆழ்ந்தார். அப்போது அங்கு அமர்ந்திருந்த தயாளனுக்கு எப்படி ரியாக்ட் செய்வதென்றே தெரியவில்லை.
யார்ரா இவன்? அன்னைக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம நம்மள அடிச்சு அவ்வளவு பேர் முன்னாடி கெஞ்ச விட்டா. இன்னைக்கு வேற ஸ்டூடெண்ட் பல வருஷங்களை கத்துக்கிட்ட வித்தையெல்லாம் இவன் ஒரே நாள்ல செய்றான். இவன் கண்டிப்பா சாதாரண ஆளா இருக்க முடியாது. இவனுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதோ சீக்ரெட் இருக்கு என்று நினைத்துக் கொண்டான். பிறகு யாமினியின் எண்ணம் தவிடுபொடியாகிவிடும் என்பது போல் தோன்றியது. இவனுக்கு இந்த டேலண்டெல்லாம் வேற இருக்கா? அப்புறம் ஏன் நம்ம கிட்ட அவ்வளவு ஈஸியா தோத்து போனா என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த யாமினி குழப்பத்துடன் யோசித்தாள். நேத்து நம்ம கிட்ட வாங்கின அடியில ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. ஆனா இவ்வளவு ஸ்ட்ராங்கா வந்து மத்தவங்க கூட போட்டி போட்டுட்டு இருக்கான் என்று யோசித்தாள். அதே நேரத்தில் அவளுக்கு இன்னொரு சந்தேகமும் இருந்தது. நேற்று இரவு ஜீவாவையும் ஹரீஷையும் அவள் பலமாக தாக்கியிருந்தாள். ஆனால் இன்று அந்த அடையாளமே இல்லாமல் இருவரும் பழையபடி நார்மலாக இருப்பதுடன் ஹரிஷ் முன்பை விட ஸ்ட்ராங்கானவனாக தெரிந்தான். இது எப்படி நடந்தது என்றும் அவளுக்கு புரியவில்லை. குணப்படுத்தும் ஹெர்பல் மெடிசின்களை பற்றி அவளுக்கு தெரிந்திருந்தாலும் ஹரிஷுக்கு எப்படி அதெல்லாம் கிடைத்தது என்று அவளுக்கு சந்தேகமாக இருந்தது. ஒருவேளை நேத்து நைட்டு வந்த அந்த மர்ம உருவம்தான் காரணமா இருக்குமோ? யார் அவரு? அன்னைக்கு நியூயார்க்லயும் இப்படிதான் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தி கூட்டிட்டு போனாரு. நான் அடிச்ச அடியில கண்டிப்பா செத்திருப்பான்னு நினைச்ச ஜீவா இப்ப கல்லு மாதிரி உயிரோட இருக்கான். இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் நிச்சயமா ஒரு பவர் இருக்கணும். அது என்னன்னு நான் முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த மர்ம நபர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் ஹரிஷ் உண்மையாவே என்ன பண்ணிட்டு இருக்கான், எதுக்காக அந்த மர்ம மனுஷன் ஹரிஷுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்றாருன்னு என்னால கண்டுபிடிக்க முடியும். நீ மட்டும் இல்லாம அந்த மர்ம மனிதனால எப்படி ஒரு இடத்துல இருக்கிறதே தெரியாம அவரோட உருவத்தை மறைச்சிக்க முடியுது? அன்னைக்கு நியூயார்க்லயும் ஃபர்ஸ்ட் அவரோட உருவம் என் கண்ணுக்கு தெரியவே இல்ல. கண்டிப்பா ஒரு சாதாரண ஆளால இந்த மாதிரி வித்தைகள்லாம் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு அந்த ஹோட்டல்ல நடந்த சண்டையில என்னால அவர் கூட கொஞ்ச நேரம் கூட தாக்கு பிடிக்க முடியல. அப்போ நிச்சயமா அவர் பயங்கர பவர்ஃபுல்லான ஆளா தான் இருக்கணும். அந்த பவர்ஃபுல்லான ஆளுக்கும் இந்த ஹர்ஷிக்கும் என்ன தொடர்பு? இவங்களுக்கு பின்னாடி நிறைய மர்மமான வேலைகள்லாம் நடந்திருக்கிற மாதிரி தோணுது. சரி, முதல் வேலையா இந்த போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்கள பத்தின ரகசியத்தை கண்டுபிடிச்சே ஆகணும் என்று தனக்குள் முடிவெடுத்தாள் யாமினி. மறுபுறம் மீண்டும் ஹரிஷும் கிரேஸும் மோத ஆரம்பித்தனர். இருவருக்கு இடையில் போட்டி மிக கடுமையானதாக இருந்தது. ஒருவருக்கொருவர் சளைக்காமல் மோதிக்கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் கிரேஸால் ஹரிஷின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியவில்லை. எப்படியிருந்தாலும் தோற்றுவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்த கிரேஸ் தன்னோட பாக்கெட்டில் வைத்திருந்த ஹெர்பல் டேப்லெட் ஒன்றை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டாள். அந்த மாத்திரையைக் கண்டதும் ஹரிஷ் அதிர்ந்து நின்றான்.
நீங்க என்ன பண்றீங்க? இந்த ஹெர்பல் டேப்லெட் உடனடியா உடம்புக்கு அபாரமான சக்தியை கொடுக்கக்கூடியதுதானே என்று கேட்டான். ஆமா, ஆனா உனக்கு இந்த டேப்லெட் பத்தி எப்படி தெரியும் என்று கேட்டாள். அதற்கு அவன், இத பத்தி நிறைய படிச்சிருக்கேன். இந்த டேப்லெட் கொஞ்ச நேரத்திலேயே மிளமிஞ்சிய சக்தியை கொடுக்கும். ஆனா ரொம்ப நேரம் இது நீடிக்காது. இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டா நம்ம உயிருக்கே ஆபத்தை கூட போய் முடியும். நீங்க இப்ப எடுத்துக்கிட்டதை பார்த்தா நீங்க அடிக்கடி இந்த டேப்லெட்டை எடுத்துக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்க ஏற்கனவே இருக்கிற நிலைமையில இப்போ இந்த டேப்லெட் எடுத்துக்கிட்டது உங்களுக்கு என்ன பின்விளைவுகளை கொடுக்கும்னு என்னால யோசிக்க கூட முடியல. நீங்க உடனடியா உங்க உடம்புல இருக்கிற அத்தனை சக்திகளையும் வெளிப்படுத்தலன்னா உள்ள கொஞ்சம் கொஞ்சமா ரத்த நாளங்களெல்லாம் வெடிச்சு உங்க உயிரே போற அளவுக்கு நிலைமை கைமீறி போயிரும் என்று எச்சரித்தான் ஹரிஷ். அந்த மாத்திரையை உட்கொண்டதும் அவருடைய சக்திகள் பல மடங்காக ஆனது. ஆனால் சக்திகள் பல மடங்காக இருந்தாலும் அது ஒரு நிலையான சக்தியாக இல்லாததால் அவளால் ஒரு இடத்தில் நிதானமாக நிற்கக்கூட முடியவில்லை. சற்று நேரத்தில் அவருடைய நிலைமை என்னவாகும் என்று ஹரிஷுக்கு புரியவில்லை. அவளை பார்க்கும்போது அவனுக்கு பாவமாக மட்டுமே இருந்தது. அதற்காக சண்டையில் விட்டுக் கொடுக்கவும் அவனால் முடியவில்லை. அதனால் மீண்டும் அவள் மோத ஆரம்பித்தவுடன் ஆக்ரோஷமாக ஹரிஷ் அவளுடன் மோதினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.